வான் வீதியிலே பறந்திட வரம் தந்தான் தேவன். காதலியே நாம் பயணிப்போம் சொர்க்கத்துக்கே. வானத்திலே கானம்பாடும் வானம்பாடி ஆகி காதல் ஞானம் பெறுவோம். முன்னோர் சொன்ன காதல் சங்கதி நமது நற்கதி ஆனது. முன்னாள் துவங்கியது காதல் சங்கம். பின்னாளில் அதன் பிரியாத உறுப்பினர் நாமே. கடை விரித்தது உந்தன் கட்டழகு கண்ணே. அதன் ஒரே வாடிக்கையாளர் ஆனேன் பெண்ணே. உனது கரமே என்னை காக்கும் கரமே. உன் மனதே என் இதயத்தோடு இணைந்த காதல் விழுது. நாளும் தொழுதிடும் காதல் தெய்வம் நீ ஆனாய். அழுதிடும் என் உள்ளத்தின் கண்ணீரை பன்னீராய் மாற்றிடும் காதல் பருவ மேகம் நீயே ஆனாய்.